காரைக்குடியில் ஆஷா லெனின் டாக்டரை பார்க்குறதுக்காக போயிருந்தோம். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதால போகிற வழியில் புதுக்கோட்டை கிட்ட பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிடலான்னு ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். அந்த ரெஸ்டாரண்ட்டில் நமக்கு சாப்பாடு வச்ச அக்கா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்டிவாக காலையிலே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போடு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு நல்லா சிரித்த முகத்தோட சாப்பாடு வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்ததுமே நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்துருச்சுங்க. காரைக்குடி வந்ததுமே ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு டென் தேர்ட்டிக்கு ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக டென் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஸ்கேன் எல்லாம் கொஞ்சம் எழுதி கொடுத்துருந்தாங்க. அதை எடுக்கிறதுக்காக போயிட்டு ஸ்கேன் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் ஆகிடுச்சு. லஞ்ச் வந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரைக்குடியிலே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குமா. ரேட்டிங் பார்த்து தான் வந்து போனோம். பிரியா மெஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போயிட்டு சாப்பாடை பார்த்ததுமே வீடியோ எடுக்க மறந்துட்டேன். வரும்போது பீடா வாங்கிட்டு வந்தது மட்டும் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு டாக்டரை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க கூட ஒரு ஃபோட்டோவை எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புனது பார்த்தீங்கன்னா லெவன் ஃபிஃப்டிக்கு மேலே ஆயிடுச்சு. தஞ்சாவூர் ரீச் ஆனது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சுங்க.